இளைஞரணி செயலாளராக வந்திருக்கிறேன், அதுவும் பெருமை தான். இங்க எல்லாரும் சொன்னது போல விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்திருக்கிறேன், அதுவும் பெருமை தான். Tamil Nadu டைய துணை முதலமைச்சராக வந்திருக்கிறார், அதுவும் பெருமை தான். ஆனா அதை எல்லாத்தையும் விட மிக பெருமையா நான் கருதுறது என்னன்னா, உண்மையான பெரியாருடைய கொள்கை பேரனா நான் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கேன், இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கின்றேன். அதனால்தான் பெரியாருடைய தொண்டர்கள் மத்தியில பேசும்போது எனக்கு தனி விதமான ஒரு உத்வேகம் ஏற்படுகின்றது, தனி தெம்பு வருகின்றது. அதற்கு காரணம் என்னன்னா, உலக வரலாற்றிலேயே தந்தை பெரியாருக்கு கிடைத்த தொண்டர்களைப் போல வேறு எந்த இயக்கத்திற்கும் எந்த தலைவருக்கும் கிடைத்தது கிடையாது. அரசியல் கட்சியாக இருந்தா அது என்னைக்காவது ஒரு நாள் தேர்தலில் நிற்கும், போட்டி போடலாம், ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைக்கும். ஆனா பெரியாருடைய தொண்டர்கள் அவருடைய கொள்கையை கொண்டு செல்வதற்காக அடிபட்டார்கள், மிதிப்பட்டார்கள், வெட்டப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள், ஏன் இன்னும் சொல்லுவோம்னா கொலை கூட செய்யப்பட்டார்கள். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த தொண்டர்கள் தான் பெரியாருடைய கொள்கை தொண்டர்கள்.